Hi hello friends, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இந்த வீடியோவில் ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா W W E இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரி நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கான உண்மை காரணத்தை பற்றியும் ஒரு சின்ன சில ரெஸ்லிங் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கும் முன்னால் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம சேனலை ஆரம்பித்து இன்னோட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபரை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணல. ஸோ இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி பதிமூணு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆதரவை கொடுத்து, ஸோ நாளைக்கு நான் இன்னொரு வீடியோ போடுவேன் தெரியுமா, அதுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் கே சப்ஸ்கிரைபர் எடுக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணி விட்டு ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கும் ஒரு நல்ல ஆதரவை கொடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரண்ட் ஏஇடபிள்யூ ஸ்டாரான நம்ம சாஷா பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல இப்போ ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன ரெக்கார்ட்னா, இதுவரைக்கும் ரெசில்மேனியா ஹிஸ்டரிலேயே பார்த்தீங்கன்னா இந்த உமன்ஸுக்கான ரெஸ்லிங் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்கும். பட் பார்த்தீங்கன்னா அது மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்தது கிடையாது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா so Sasha Banks versus Bianca பெலாரைக்கான match பற்றி தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில மேட்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம பியா நம்ம ரியா ரிப்ளே விசஸ் சார்லட்டுக்கான மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் இதில் இன்னொரு ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்காங்க சாஷா. அதாவது ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ண பெண் ரெஸ்லர்கள்லேயே வயது குறைவாக பார்த்தீங்கன்னா ரெசல் பண்ண ஒரே ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா நம்ம சாஷா பேங்க்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ சாஷா பேங்க்ஸ் ஒரு சாதனையாக பார்த்தீங்கன்னா படைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த ஸ்மாக் டவுன் எபிசோடில் நம்மளுடைய டேமியன் பிரிஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயரை தூக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சோக் போட்டிருப்பாரு. ஸோ ஒரு கார்கோ மேலே இருந்து ஸோ அதில் கிளாஸுக்கு மேலே நம்ம ட்ரூ மேக்கின்டயரும் விழுந்துருப்பாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது இந்த நாய் என்ன தூக்கி போட்டது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாஸுக்கு மேலே என்ன தூக்கி போட்டாம்பா. ஸோ இதனால அதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாஸாக இருந்திருக்கு. ஸோ அதனால அதில் ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா என் கண்ணில் குத்திடுச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. இதை நான் என்னத்தை சொல்லு. ஸோ அடுத்ததாக ஃபைனலி பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ரெசில்மேனியா டே ஒன் டே டூக்கான மெயின் ஈவெண்டா. ஸோ டே ஒன்னுக்கான மெயின் ஈவெண்டா Seth Rollins versus Roman Reigns versus சிஎம்பங்கான மேட்சுக்கும், டே டூவில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா விசஸ் கோடி ரோட்ஸுக்கான அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சும் பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் ஈவெண்ட்டாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால கந்தர் விசஸ் ஜே உசைக்கான மேட்சுக்கான நிலவரம் என்ன அப்படிங்கிறத ஸோ நேற்று போட்டு அப்டேட் வீடியோவில் பார்த்துருந்தேன். ஸோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க.
ஸோ அடுத்ததாக அழிவின் விளிம்பில் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ. ஸோ என்ன நடந்திருக்குன்னா, இப்போ வரிசையை பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ ஸோ அவங்க கம்பெனியில் பிக் ஸ்டார்ஸாக இருக்கிறவங்கள இழந்துட்டு வராங்க. ஸோ குறிப்பாக அவங்க எல்லாரும் ஃபார்மர்ஸ் டபிள்யூடபிள்யூவோட ரெஸ்லர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பிட தகுந்த விஷயம். ஸோ இப்போ அந்த வகையில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூலேருந்து வந்திருக்காங்கன்னா, ஸோ மார்க் ஹென்ரி பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஏடபிள்யூலேருந்து டபிள்யூடபிள்யூக்கு வந்திருக்காரு. ஸோ அதுவும் அவர் வந்து டபிள்யூடபிள்யூட ஒரு லெஜண்ட் கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா சைன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டை டில்லிங்கர் லெஃப்ட் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ. ஸோ அவரும் ஏடபிள்யூலேருந்து வெளியே வந்துட்டார். அடுத்ததாக சிஎம் பங்கும் ஸோ ஏடபிள்யூல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூல வந்து எந்த லெவலுக்கு ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதே மாதிரி கோடி ரோட்ஸா ஏடபிள்யூல இருந்து வந்து இப்போ அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியனாக இருக்காரு. ஸோ அந்த வருஷத்தில் சராயாவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூல இருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அவங்களாம் டபிள்யூடபிள்யூ வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதே மாதிரி Aleister Black and A Rey Fenix, so Penta இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. ஸோ இப்போ அதில் அந்த வருஷத்தில் பெண்டா பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூல ரிட்டர்ன் ஆகி ஸோ சுவாரஸ்யமாக சூப்பரான மேட்சஸையும் நல்லா வளம் வந்துட்டார். ஸோ இப்போ அந்த வரிசையில் அலிஸ்டார் பிளாக்குக்கான ரிட்டனையும் ஸோ ரே ஃபினிக்ஸுக்கான ரிட்டனையும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏடபிள்யூல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெசல்ட் பண்ணி பாப்புலரான ஸோ பெரிய ரெஸ்லர்ஸாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூ இழந்து விட்டு வர்றது குறிப்பிட தகுந்த விஷயம். அந்த வகையில் இப்போ ரூசோ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது ரூசோ பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூல இருந்து வெளியே வந்துட்டாரு. ஸோ அப்புறம் கூடிய சீக்கிரத்தில் டபிள்யூ டபிள்யூக்கு வந்துவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஸோ இப்போ கிடச்சிருக்கிற ரூமர்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியாது கடையில் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக அவர் வராரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நிக்கான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் பண்ணிட்டாரு. ஸோ அதாவது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவரு பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ நாங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டிங்க்கு உள்ளேயோ ஸோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஸ்டார்டிங்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரையும் நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஒரு ப்ரீமியம் லைவ் இவெண்ட் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பிளானிங் போயிட்டுருக்கு, அப்படி அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன, திடீர்னு டபிள்யூ டபிள்யூ இந்தியாவுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன? ஸோ போன வருஷம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் இவெண்ட் நடத்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ அடுத்த வருஷம் க லாஸ்ட்டுக்குள்ளேயோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஸ்டார்டிங்குள்ளேயோ ஸோ ஒரு ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ வந்து ஸோ எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூவோட ஸோ சோனி டென் ஒன்னோட நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா ஸோ டீலிங் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு இந்த இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றுலேருந்து. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடைசியாக பார்த்தா ஸ்மாக் டவுன் தான். ஸோ நம்ம லாஸ்ட்டாக டிவியில் பார்த்தா ஸ்மாக் டவுன் இருக்க போகுது. ஸோ இதுக்கும் மேலே நம்ம டபிள்யூ டபிள்யூ டிவியில் பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு பார்க்கணும் அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸில் குறைஞ்சபட்சம் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணி பார்க்குறது மாதிரி இருக்குது. ஸோ அது பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது இதனால பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ என்ன யோசிக்கிறாங்க, அதுக்கான காரணத்தை நான் சொல்லிடுறேன். ஸோ டபிள்யூ டபிள்யூ என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம டிவிலேயும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ கட் பண்ணிட்டோம். ஸோ இதனால நம்மளுக்கு இந்தியாவில் தான் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம், லிட்டரலாக அதுதான் உண்மை. ஸோ ஏன்னா டபிள்யூ டபிள்யூடபிள்யூக்குன்னு சொல்லி தனி ஃபேன்ஸ் பட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ இவ்வளோ வந்து நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் இவெண்ட் நடத்த போகிறாங்க. ஸோ இங்கே வந்து அந்த நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணதை வச்சு ஸோ ஒரு சில ப்ரொமோஷன் காரியங்களும் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி அது பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ணி அதுக்கான ப்ராசஸ் தான் ஒரு பிஸ்னஸ் வைஸாக தான் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் நடத்த போகிறாங்க. ஸோ இதில் இப்போ உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேபி இந்த தடவை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டிங் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஸ்டார்டிங்கில் அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட் நடத்த போகிறாங்களா, ஸோ அது மேபி ஒரு பே பெரியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு நிறைய சோர்ஸ் பற்றின பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லைனாலுமே ஒரு இப்போ இன்டர்நேஷ்னல் டூர்லாம் போயிட்டு போயிட்டு இருக்கலாம், யூரோப் டூர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ பண்ணாங்க, ரா ஸ்மாக்டவுன்லாம் நடத்துனாங்க. ஸோ அதே மாதிரி கூட ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரா ஸ்மாக்டவுன் பார்த்தீங்கன்னா நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் ப்ரோ போன தடவை வரப்போ லைவ் ஈவெண்ட் தானே நடத்துனாங்க, இப்போ நம்ம இந்தியாவை நம்பி ஸோ ஒரு பே பெரிய இல்லைன்னா ஒரு ரா ஸ்மாக்டவுன் நடத்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஸோ வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டை பிடிக்கணும். ஸோ அதுக்காக வெறும் லைவ் ஈவெண்ட்டை மாத்திரம் நடத்துனாங்க அப்படின்னா ஸோ அது அவ்வளோவா ஃபேன்ஸ் மத்தியில் ரீச் ஆகாது. ஸோ இது ஒரு ரா ஸ்மாக்டவுன் ஸோ ஒரு பே பெரிய நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க, ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், ஓ இது நம்ம இந்தியாவில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதனால டபிள்யூ டபிள்யூ மேலே இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் இன்ட்ரெஸ்ட் ஆவாங்க, புது ஃபேன்ஸ் கிடைப்பாங்க அப்படி ஒரு மோட்டிவ்ல பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ இருக்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதனால் மேபி என்னை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா மேபி டபிள்யூ டபிள்யூ இங்கே ஏதோ ஒரு பே பெரிய நடத்த போகிறாங்க, ஒரு சின்ன பே பெரியாக இருக்கலாம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு ரா ஸ்மாக்டவுன் அப்படிங்கிற ஒரு வகையில் மேபி இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கலாம். ஸோ அப்படியும் இல்லை மொத்தத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து லைவ் நடத்துகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு கணக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டிங் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஸ்டார்டிங்குள்ளே ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து இந்தியாவில் ஒரு லைவ் ஈவெண்ட் நடத்த போகிறாங்க. பட் அது ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பே பெரியவா இல்லை ரா ஸ்மாக்டவுனா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் எல்லாரும் இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணீங்களா அப்படிங்கிறத கமலை தட்டி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இனி வரக்கூடிய ராவை பார்த்தீங்கன்னா ஸோ டிவியில் பார்க்கலாம்னு சொல்லி காத்துட்ருப்பீங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா விட்டு தள்ளிடுங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ராவெல்லாம் டிவிலலாம் பார்க்க முடியாது. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா பேக்கை ரீசார்ஜ் பண்ணி ஸோ அதில் பார்த்துக்கோங்க. Thank you.